அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம ராஜ்மா கருப்பு உளுந்தை வச்சு ரொம்பவே சூப்பரான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஊற போட வேண்டியது எல்லாமே ஊற போட்டுக்கலாம். நான் வந்து சின்ன கப்பில் வந்து ஒரு கப் ராஜ்மா எடுத்திருக்கேன். அதே சைஸ் கப்லேயே வந்து ஒரு கப் கருப்பு உளுந்து. இப்போ இது ரெண்டையுமே நல்லா ஒரு 2 தடவை நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணி அது மூழ்கிற அளவுக்கு நம்ம வந்து தண்ணி ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதை நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இது வந்து ஒரு 12 ஹவர்ஸ் நல்லா ஊறட்டும்.
இப்போ கரெக்டாக ஒரு 12 ஹவர்ஸ் ஆயிருக்கு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நம்மளோட அந்த கருப்பு உளுந்து ராஜ்மா எல்லாமே நல்லா ஊறி வந்திருக்கு. உங்களுக்கு நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள், நல்லா ஊறி இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம நல்லா பாயில் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இப்போ குக்கரில் நம்ம ஊறினது எல்லாத்தையுமே நம்ம வந்து உள்ளே ஆட் பண்ணிடலாம். ஊறின தண்ணியவே சேர்த்து இதை வந்து இப்போ நம்ம நல்லா பாயில் பண்ணி விட போகிறோம். ஏன்னா இந்த ரெண்டுமே அதில் நல்லா ஊறி இருக்கிறதுனால அதில் எல்லா சத்தும் இறங்கியிருக்கும். ஊறின தண்ணியை யூஸ் பண்ணி இதை வந்து நம்ம நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். அதனால் எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துட்டு இப்போ நம்ம தேவையான அளவு வந்து தண்ணியை ஆட் பண்ணிடலாம். ஊறின தண்ணியை சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு வந்து நம்ம இதில் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சப்பொடி சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. குக்கரை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இது வந்து மீடியம் ஃப்ளேமில் நல்லா ஒரு 4 விசில் வந்து வெந்து ரெடியாகட்டும். மூடி வச்சிடலாம். விசில் போட்டுருவோம். 4 விசில் வந்து நல்லா ப்ரெஷர் அடங்கினதுக்கப்புறம் பார்த்தாச்சு. பாருங்கள், நம்மளோட இந்த ராஜ்மா கருப்புளுந்து எல்லாமே நல்லா வெந்து வந்திருக்கு. ஒன்று எடுத்து இந்த மாதிரி கையில் மேஷ் பண்ணி பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா மசிக்க வருதுன்னு. இந்த அளவுக்கு வந்து எல்லாமே நல்லா வெந்து வந்திருக்கணும். இப்போ இது வந்து ஒரு சைடு இருக்கட்டும். இதை வந்து நம்ம லேட்டராக தான் ஆட் பண்ண போகிறோம். அதுக்குள்ளே நம்ம வந்து கிரேவி ரெடி பண்ணிடலாம். நம்மளோட ராஜ்மா கருப்புளுந்து எல்லாமே நல்லா வெந்து ரெடி ஆகிடுது. இங்கே வந்து பாருங்கள், நல்லா ஒரு அகலமான பேன் எடுத்திருக்கோம். அதில் வந்து நல்லா ஒரு ஸ்பூன் வந்து பட்டர் சேர்த்துக்கலாம். வெண்ணெய் வந்து உருகுனதும் அதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் கிட்ட வந்து நம்ம எண்ணெயை ஆட் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாமே நல்லா ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆனதுக்கப்புறம் ஃபஸ்ட் இதில் கொஞ்சமாக ஜீரகத்தை ஆட் பண்ணிடலாம். கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இதுலேயே கொஞ்சமாக இஞ்சி பூண்டு விழுது வச்சுருக்கோம், அதையும் வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு துண்டு இஞ்சியை வந்து சீவிட்டு அதோடு சேர்த்து கொஞ்சம் பூண்டையும் சேர்த்து நல்லா இஞ்சி பூண்டு விழுதை ரெடி பண்ணியிருக்கோம். அதை வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்கு வந்து நான் இன்றைக்கி ஒரே ஒரு பச்சை மிளகாய் மட்டும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு தடவை நம்ம நல்லா அப்படியே கலந்து விட்டுக்கலாம். இது எல்லாமே நல்லா ரெடியாகட்டும். மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா ரெடி ஆகிடுது. 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா இந்த மாதிரி ஃபைனாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை வந்து உள்ளே சேர்த்துட்டு அப்படியே ஒரு தடவை நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த வெங்காயம் வந்து ஒரு 2 to 3 minutes லைட்டாக அந்த கண்ணாடி பதம் வர அளவுக்கு இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். அப்படியே வந்து நம்ம இதை கலந்து விட்டுக்கலாம். வெங்காயம் பாருங்கள், நல்லா ஒரு 2 to 3 minutes இந்த அளவுக்கு நல்லா கலர் மாறி வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த டைமில் வந்து இப்போ இதில் நம்ம தக்காளி பியூரியை வந்து உள்ளே சேர்க்க போகிறோம். 2 மீடியம் சைஸ் தக்காளியை வந்து நல்லா மிக்சியில் டொமேட்டோ பியூரி அரைச்சி வச்சுருக்கோம். அதை வந்து நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இதோட சேர்த்துட்டு அப்படியே ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இப்போ இதில் நம்ம வரிசையாக எல்லா பொடிகளையும் ஆட் பண்ணிடலாம். கொஞ்சமாக மட்டும் நம்ம மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ரெட் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி கொஞ்சம் காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் சேர்க்குறேன், கொஞ்சம் கலருக்காக. ஏன்னா பச்சை மிளகா சேர்த்தனால நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் மட்டும் கொஞ்சம் காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் வந்து தனியா பொடி. இப்போ இதில் நம்ம தேவையான அளவு வந்து உப்பை சேர்த்துடலாம். ஆல்ரெடி நம்ம வந்து அந்த ராஜ்மா கருப்புளுந்துக்கு மட்டும் தான் உப்பு போட்டிருந்தோம். இந்த கிரேவிக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அதை வந்து நம்ம இப்போ ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா கலக்க வேண்டிதான். அவ்வளோதான். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த தக்காளியோட பச்சை வாசனைலாம் போகிற வரைக்கும் எல்லாமே சேர்ந்து நல்லா கொதிச்சு கிரேவி வந்து கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வரும். அது வரைக்கும் இது வந்து நல்லா ரெடியாகட்டும். அடுப்பை வந்து லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுருங்க, நல்லா ரெடியாகட்டும். பாருங்கள், தக்காளியோட அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு எல்லாமே சேர்ந்து நல்லா கொதிச்சு மேலே பாருங்கள் அப்படி லேசாக வந்து எண்ணெய் பிரிஞ்சு வருது. இப்போ இதில் வந்து நம்ம முதல்ல வேக வச்சு வச்சுருந்த அந்த ராஜ்மா கருப்பு உளுந்தை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்க போகிறோம். அதை வந்து நம்ம இப்போ உள்ளே சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், எல்லாத்தையுமே சேர்த்தாச்சு. அப்படியே ஒரு தடவை நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்க விட்டுக்க வேண்டிதான். இது எல்லாமே சேர்ந்து நல்லா ஒரு கொதி வரணும். எல்லாமே நல்லா அந்த கிரேவியோட அந்த எசன்ஸ் எல்லாம் இந்த ராஜ்மாலையும் அந்த கருப்பு உளுந்துலையும் நல்லா இறங்கி எல்லாமே சேர்ந்து நல்லா திக்கான கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் எல்லாமே சேர்ந்து நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், எல்லாமே சேர்ந்து நல்லா கொதி வந்துடுது. கன்சிஸ்டன்சி பாருங்கள், நல்லா இந்த மாதிரி நல்லா திக்கான கன்சிஸ்டன்சியில் வந்திருக்கு. கிரேவி வந்து பார்க்குறதுக்கே அவ்வளோ அருமையாக இருக்குது. உங்களுக்கு சப்போஸ் வந்து கிரேவி கொஞ்சம் நீர்க்க இருக்கிற மாதிரி இருந்தது, சரியாக பைண்ட் ஆகாத மாதிரி இருந்தது அப்படின்னா இந்த ராஜ்மா கருப்புளுந்தை நல்லா வேக வச்சு எடுத்தோடனே கொஞ்சத்தை நல்லா மேஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த கிரேவியில் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ஒரு பைண்டிங் கிடச்சிரும். அவ்வளோதான். லாஸ்ட்டாக இதில் வந்து நம்ம கொஞ்சம் கொத்தமல்லியை வந்து அப்படியே மேலாக போட்டுடலாம். அதோடு சேர்த்துட்டு அப்படியே வந்து நம்ம கலக்க வேண்டிதான். நம்மளோட சுவையான ராஜ்மா கருப்புளுந்து சேர்த்த தால் மக்னி கிரேவி ரொம்பவே சூப்பராக ரெடி ஆகிடுது. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பார்க்கணும். நம்மளோட கிரேவி ரெடி ஆகிடுது. ஸ்டவ்வை வந்து நம்ம சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். இன்றைக்கி நாங்கள் வந்து வீட்டில் ஜீரா ரைஸ் பண்ணியிருக்கோம். அதுக்கு சைட் டிஷ்க்கு நம்ம ரெடி பண்ண அந்த தால் மக்னி கிரேவியை வச்சு சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இது வந்து நீங்கள் சப்பாத்தி பூரிக்கெலாம் வச்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். லாஸ்ட்டாக இந்த தால் மக்னியை சர்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு பீஸ் பட்டரையும் நம்ம இதுக்கு மேலே ஆட் பண்ணிடலாம். கண்டிப்பாக எல்லோரும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.